வணக்கம், இது சூப்பர் 30. தொடர்ந்து செய்திகளை பார்க்கலாம். மாரடைப்பால் ஷேன் வார்னே உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் பாலியல் உணர்வை தூண்டும் வகையிலான மருந்து ஒரு பாட்டிலில் கிடந்ததாக வெளியான தகவல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ஆஸ்திரேலிய சுழற்பந்து ஜாம்பவான் ஷேன் வார்னின் மரணம் தொடர்பாக வெளியாகியுள்ள புதிய தகவல் உலக அளவில் பல சர்ச்சைகளை எழுப்பியுள்ளது. கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் தாய்லாந்துக்கு சென்ற ஷேன் வார்ன் ஹோட்டல் அறையில் இறந்து கிடந்தார். அவரது மரணத்துக்கு மாரடைப்பு காரணம் என்று கூறப்பட்டது. ஆனால் தற்போது ஷேன் வார்னின் அறையில் ஒரு பாட்டில் கிடந்ததாகவும் அந்த பாட்டிலில் பாலியல் உணர்வை தூண்டும் கமக்ரா என்ற மருந்து இருந்ததாகவும் புதிய தகவல் வெளியாகியுள்ளது. காவலர்கள் எழுதிய விசாரணை அறிக்கையில் ஷேன் வசித்த அறையில் பாட்டில் பற்றி எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. காவல்துறை உயரதிகாரிகள் அந்த பாட்டிலை எடுக்க உத்தரவிட்டதால் அந்த பாட்டிலை அகற்றிவிட்டதாகவும் காவல்துறை அதிகாரி ஒருவர் பேட்டியளித்துள்ளார். மாரடைப்பால் ஷேன் வார்ன் உயிரிழந்ததாக கூறப்பட்ட நிலையில் பாலியல் உணர்வை தூண்டும் வகையிலான மருந்து ஒரு பாட்டிலில் கிடந்ததாக வெளியான தகவல் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஷேன் வார்னின் மரணத்துக்கு பின்னால் அரசியல் காரணங்கள் இருக்கலாம் என்ற கோணத்தில் பல்வேறு விமர்சனங்களும் முன்வைக்கப்படுகின்றன. தெலுங்கு மற்றும் கன்னட புத்தாண்டையொட்டி ஆந்திரா, கர்நாடகம், தெலங்கானாவில் பொதுமக்கள் கோயில்களில் வழிபாடு நடத்தினர். தெலுங்கு மற்றும் கன்னட புத்தாண்டை மக்கள் உகாதி பண்டிகையாக கொண்டாடுவது வழக்கம். இந்த முறை புத்தாண்டு ஞாயிறன்று கொண்டாடப்பட்டது. இதையொட்டி ஆந்திர பிரதேச மாநிலம் விஜயவாடாவில் உள்ள வெங்கடேஸ்வரா சாமி கோயிலில் அதிகாலை முதலே குவிந்த பக்தர்கள் வழிபாடுகளில் ஈடுபட்டனர். இதேபோல் கர்நாடக மாநிலம் கலபுர்கியில் உள்ள சரண பசவேஸ்வரர் ஆலயத்திலும் சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டன. உகாதி பண்டிகையொட்டி திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் 8 டன் மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. கண்களுக்கு விருந்து படைக்கும் வகையில் அலங்காரங்கள் செய்யப்பட்டிருந்த நிலையில் பக்தர்கள் ஏராளமானோர் திருப்பதி கோயிலில் வழிபாடு நடத்தினர்.